வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் சனீஸ்வர கடவுள் ஐயப்பன் கடவுளுக்கு தான் யாரை பிடிக்க மாட்டேன் என்று கொடுத்த வரத்தை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். ஐயப்பன் தீவிர பக்தனான மாதவ நாராயணரை சனீஸ்வரன் பகவான் ஏழரை ஆண்டுகள் பிடித்திருந்தார். அப்போது அவருக்கு உதவ வந்த ஐயப்பன் இதற்கொரு ஒரு வழியை சனீஸ்வரரிடம் கேட்டு பெற்றுக்கொண்டார். அது என்னவென்றால், ஐயப்பன் பக்தர் நாற்பத்தி எட்டு நாள் தன் மனைவியை விட்டு விலகி இருக்க வேண்டும். கால் வழி பயணமாக கல்லும் முள்ளும் படும்படி ஐயப்பனையை தரிசிக்க வர வேண்டும். பால் பழம் உண்டு அறுசுவை உணவுகளை நாற்பத்தி எட்டு நாள் தவிர்க்க வேண்டும். சனீஸ்வரருக்கு பிடி கருப்பு வஸ்திரம் அணிந்து கொள்ள வேண்டும். அதிகாலையும் மாலையும் குளிர்ந்த நீரால் குளித்துவிட்டு சூரிய தேவன் சனீஸ்வரர் பகவான் தந்தையை ஐயப்பன் பூஜை செய்ய வேண்டும். தரையில் படுக்க வேண்டும். தலையணையை தவிர்க்க வேண்டும். மது மாது உண்டாகாமல் கட்டுப்பட்டு விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதம் நாட்களில் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஐயப்பன் கூடவே வர வேண்டும். அதற்காக ஐயப்பன் டாலர் மணிமாலையை அணிந்திருக்க வேண்டும். தான் செய்த பாவத்தை கழிக்க பம்பையில் நீராட வேண்டும். இது மிகவும் முக்கியம். இந்த கடுமையான விரதத்தை யார் கடைபிடிக்கிறார்களோ அவரை பிடிக்க மாட்டேன் என்று சனி பகவான் ஐயப்பன் கடவுளுக்கு வரம் தந்துள்ளார். அதனால் ஐயப்பன் கடவுள் இந்த முறையை தன் பக்தருக்கு கூறியுள்ளதாக குறிப்புகள் உள்ளது. பம்பை நதி என்பது கங்கையின் நீரால் கொண்டு உருவாக்கப்பட்ட நதி. ஒரு மண்டலம் ஏன் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால், பன்னிரண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதை கூட்டினால் நாற்பத்தி எட்டு நாட்கள் வரும். அதனால் இந்த விரதத்தை நாற்பத்தி எட்டு நாள் கடைபிடித்தால் சனீஸ்வர பகவான் பிடிக்க மாட்டார் என்று ஐதீகத்தில் உள்ளது. நன்றி.